செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். நம்ம சேனல்ல மார்கழி மாதம் உற்சவம்ல நாம ஒவ்வொரு பாசுரமாக பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு மார்கழி நாள் ஐந்து, பாசுரம் ஐந்து. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளங்கச் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இது இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் மாயன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க இல்லையா? மாயன்னா யாரு? மாயன்னா அதிசய செயல்கள் செய்பவன், வியப்பான வியப்பில்லா மெய்ஞான வேதியனை அப்படின்னு நம்மாழ்வார் கூட திருமொழியில சொல்றாரு. அதைத்தான் இப்போ அதிசயமே அசந்து போகும் நீ எந்தன் அதிசயம் அப்படின்னு நம்ம மாடர்ன் உலகத்துல சொல்றோம். பரிபாடல்ல கடுவன் இளவெயினார் என்ன சொல்றார் அப்படின்னா, மாயோயே மாயோயே மறுபிறப்பு அறுக்கும் மாசில் சேவடி மாயோயே. அதாவது மாயனை, அதாவது அந்த காலத்துல கண்ணன் அப்படிங்கிற பேருக்கெல்லாம் முன்னாடி பரிபாடல்ல மாயன் அப்படிங்கிற பேரும் குறிப்பிடப்பட்டிருக்கு. விஷ்ணு அப்படிங்கிற பேரெல்லாம் அப்ப கிடையாது. அதுக்கு பதில் தான் மாயன் மாயன் மாயோன் அப்படின்னு சொல்லப்பட்டது அந்த சங்க இலக்கியங்கள்ல. இங்கேயும் ஆண்டாள் எடுக்கும் போதே மாயனை அப்படின்னு எடுக்கிறாங்க. இங்க கண்ணனை தான் குறிப்பிடுறாங்க, அது நமக்கு நல்லாவே தெரியும். மாயோன் அப்படின்னா கருமை நிறம் படைத்தவன்னு சொல்லலாம், அதிசய செயல்கள் செய்பவன்னு சொல்லலாம். மண்ணு அப்படின்னா பகவானோடு நீண்ட காலமாக சம்பந்தம் கொண்ட இடம்னு அர்த்தம். அந்த இடம் என்ன? வடமதுரை, அதாவது வடக்கு பக்கம் இருக்க மதுரா நகரத்தை தான் சொல்றாங்க. அடுத்தது மைந்தன் அப்படிங்கிறது மிடுக்கானவர் அப்படின்னு அர்த்தம். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை கண்ணனை குறிப்பிடுறாங்க. அவரு மதுரா நகரத்துல இருக்கிறதையும் குறிப்பிடுறாங்க. தூய பெருநீர் யமுனை துறைவனை அப்படின்னா ரொம்ப தூய்மையான பெருமை மிக்க நீரினை கொண்ட யமுனை அப்படிங்கிறத சொல்றாங்க. யமுனை துறைவன் அப்படிங்கிறதும் இங்க கண்ண பரமாத்மாவை தான் குறிக்குது. ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, இங்க வந்து அணின்றது அலங்காரமான விளக்கு போன்ற இருப்பவன் தான் கண்ணன். அவன் ஆயர் குலத்துல தோன்றினவன் அப்படிங்கிறாங்க. தாயை குடல் விளங்கச் செய்த தாமோதரனை அப்படின்னா தாயை அவரோட தாயில, அதாவது தாயோட வயிற்றுல அவர் பிறக்கும்போது அந்த தாய்க்கு ரொம்ப பெருமையா இருந்ததாம். ஏன்னா கடவுளே வந்து அவங்களோட கருவுல பிறந்திருக்காங்க இல்லையா, அதனால கண்டிப்பா அவங்களுக்கு ரொம்ப பெருமையா தான் இருந்திருக்கும். அதுதான் தாயை குடல் விளங்கச் செய்த தாமோதரனை. இங்க தாமோதரன் அப்படிங்கிறது தாமம் உதிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாமம் அப்படின்னா கயிறு, உதரம் அப்படின்னா வயிறு. அதாவது வயிற்றுல கயிற்றால கட்டுனாங்க யசோதை.
எப்படி கட்டினாங்க, ஏன் கட்டினாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். வெண்ணெய் திருடின காரணத்துக்காக நிறைய சேஷ்டைகள் பண்ணதுனால கோபியர்கள் எல்லாருமே அவங்க அம்மா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அது ரொம்ப தாங்க முடியாம கண்ணனை வந்து கட்டுப்படுத்தணும்னு நினைச்சு அவங்கள துரத்துனாங்க குச்சியை வச்சுக்கிட்டு. அப்போ கண்ணனும் பயந்த மாதிரி ஓடினாரு. ஓடிட்டு இருக்கும்போது அவங்களோட களைப்பு தாங்க முடியாம அவரே அகப்பட்டுக்கிட்டாரு. அகப்பட்டது மட்டும் இல்லாம அவரை கயிற்றுல போட்டு கட்டணும்னு முடிவு பண்ணாங்க. அப்படி கயிற்று எடுத்து கட்ட ஆரம்பிக்கும் போது அந்த கயிறு பத்தாம திருப்பியும் அவங்களுக்கு ரொம்ப களைப்பாக கண்ணன் அவங்க தாயோட களைப்பு தாங்க முடியாம தானே கட்டுப்படவும் செஞ்சாரு. அப்படிதான் அவருக்கு தாமோதரன் அப்படிங்கிற பேரு வந்தது. இன்னும் இன்னும் என்ன சொல்லணும்னா, தாயோட வயிற்றை விளங்கும்படியாக செய்தான் தாமோதரன் அப்படின்னு சொல்லுவாங்க. தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, நாம தூய மனசோட தூமலர் அதாவது பூக்கள் போட்டு நாம தூவி நாம தொழுகணும் தொழுகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தொழுகணும்னா நாம வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. யார? கண்ணனை. வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. இந்த பாசுரத்துல தான் ஆண்டாள் தன்னோட இந்த இடத்துல தான் தன்னோட அவதார நோக்கத்தை சொல்றாங்க. அவங்க எதுக்கு பிறந்து வந்திருக்காங்க நம்ம பார்த்துருக்கோம் அவங்களோட சரித்திரத்துல. அவங்க பிறந்த பெரியாழ்வார் அந்த இடத்துல பெரியாழ்வார் ஏற்கனவே பூ கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பிறக்கும்போது அவங்களும் அதே பூ கைங்கரியம் பண்ணாங்க. அதாவது பூக்கள்லாம் எடுத்து மாலையா தொடுத்து தன்னோட அப்பா கிட்ட கொடுத்து அவர் பண்ணிட்டு இருக்க அதே சேவையை இவங்களும் பண்ணாங்க. ஸோ தூயமாய் வந்து தூமலர் தூவி தொழுது ஆண்டாள் பண்ணதுதான் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. என்ன சொல்றாங்க? நம்ம பூ போட்டா மட்டும் பத்தாது, போடும்போது வாயினால் பாடணும், பாடும்போது மனசாலையும் கண்ண பரமாத்மாவை நினைக்கணும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஆண்டாள் அவங்க பண்ணதுதான் இங்க நம்மளுக்கும் சொல்றாங்க. ஒரு இது சொல்லும் போது தான் வந்து செஞ்சிருக்கணும் அப்படிங்கறத ஆண்டாள் நிரூபிக்கிறாங்க. அதனால இந்த கலிக்காலத்துல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, தான் அவதாரம் எடுத்து எப்படி பூமாலை தொடுத்து கடவுளுக்கு போட்டு பூஜை பண்ணாங்களோ, எப்படி பாமாலை, அதாவது அவங்களால கவிஞர், அதனால அவங்களால பாமாலை பெருசா சூட்ட முடியும், அப்படி பண்ண முடியாட்டியும் பரவாயில்ல, பகவானோட நாமத்தை சொல்லி நாம அவரை வணங்கணும் அப்படின்னு நமக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி பண்ணா என்ன பண்ணுவார் அப்படின்னா, போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். போய பிழையும் அப்படின்னா இது வரைக்கும் நாம செஞ்சிட்டு இருந்த தவ தவறுகளையும், புகுதருவான் நின்றனவும் இனிமே நாம செய்ய போற தவறுகளையும் எப்படி அவரு போக்குவார்னா, தீயில போட்ட குப்பை எப்படி தூசாகுமோ அதே மாதிரி எல்லாமே பஸ்பமாக்கிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அப்படி பண்ணும்போது நாம் அவரை என்ன பண்ணணும்? புகழ்ந்து பாடணும் இல்லையா? செப்பு ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட தாமோதரனை, மாயனை, யமுனை துறைவனை, ஆயர்குலத்தில் பிறந்தவனை, அலங்காரமான ஒரு விளக்க தாயை குடல் விளங்கச் செய்தவனை, தாமோதரனை நாம தூய்மையான மனத்தோட பூக்கள் போட்டு வாயினால பாடி மனசுனால நினைச்சு சிந்திச்சு நாம புகழ்ந்து பாடணும், அவனோட நாமத்தை சொல்லணும் தான் இந்த பாசுரம் மூலமா நமக்கு சொல்ல வராங்க.
எவ்வளோ அருமையான பாசுரம் இல்லையா? எவ்வளோ ஆழ்ந்த கருத்துக்கள் அவங்க சொல்லிட்டாங்க. ஒரு சின்ன பாசுரத்துல பெரிய கருத்துக்களை சொல்லி முடிச்சிட்டாங்க. தான் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி நமக்கும் கற்றுக் கொடுத்து நம்மளும் அவங்க எப்படி வந்து இறைவனடி சேர்ந்தாங்களோ நாமளும் சேர்றதுக்கான உபாயத்தையும் இந்த பாசுரத்துல நம்மக்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுதான் அவங்க ரகசியம் வெளியிட்ட பாசுரம். எப்படி இறைவனடி சேர்றது அப்படிங்கிற ரகசியத்தை வெளியிட்ட பாசுரம் தான் இந்த பாசுரம் நம்பர் ஐந்து. உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும் என்பது ஒரு தாய்க்கு பிள்ளை செய்ய வேண்டிய கடமை இல்லையா? தேவகி தாய்க்கு கண்ணனை பெற்றதால் பெருமை. ஈங்கிவளை நான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்று அவள் பெருமைப்படுவாளாம். அது யசோதை தாய்க்கும் சேர்ந்துதான். ஏன்னா வளர்த்த பெருமை அவளுக்கும் உண்டு. குழந்தைகள் பெற்றவர்களுக்கு நல்ல பேர் வாங்கி தர வேண்டும் இல்லையா? அந்த நல்ல பேர் எப்படி வாங்கி தரணும்னு இந்த பாசுரத்துல நம்மகிட்ட சொல்றாங்க கோதை நாச்சியார். கண்ணன் மாதிரி நல்ல பிள்ளையாவும் இருக்கணும், ஆண்டாள் மாதிரி நல்ல பக்தியும் செலுத்தணும் அப்படின்றது இந்த பாசுரம் மூலமா நமக்கு தெரியுது. இந்த பாசுரம் நான் விளக்குன விதமும் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இத்துடன் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதி.